Welcome to Joyful channel.
Motivational story. வெற்றியின் வாசல். சுரேஷ், வயது 17, ஒரு அரசு பள்ளி +2 மாணவன். விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். நன்றாக படிக்க விரும்புகிறான். வீட்டில் வறுமை. அப்பா ஒரு சிறு விவசாயி, அம்மா ஊரிலேயே அச்சு வேலை பார்ப்பவர். பள்ளியில் எப்போதும் முதல் 3 இடங்களில் இருப்பவன். ஆனால் கணிதத்தில் சிறிது பயம். ஆசிரியர் முரளி அவனை எப்போதும் ஊக்குவிக்கிறார். வெற்றி வேண்டுமானால் உன்னால் முடியாது என்ற எண்ணத்தை முதலில் உன் மனதில் இருந்து நீக்கணும் என்கிறார் ஆசிரியர். சுரேஷின் அப்பா கடனில் மூழ்குகிறார். வயல்வெளியில் வந்த வெள்ளம் காரணமாக முழு விளைச்சலும் கெடுகிறது. இதனால் வீட்டில் படிப்பை தொடர வேண்டுமா அல்லது வேலைக்கு போக வேண்டுமா என்ற குழப்பம் ஏற்படுகிறது. அவன் நண்பர் கிரண் அவனை நகரத்தில் உள்ள ஒரு இன்ஜினியரிங் பிரவேச பயிற்சி சென்டருக்கு அழைக்கிறான். சுரேஷ் அங்கு செல்வதற்கு தினமும் 8 கிலோமீட்டர் சைக்கிளில் போகிறார். மாலை வீட்டுக்கு வந்து வேலை பார்க்கிறார். சுரேஷ் மாதிரி தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் வரவில்லை. மனம் உடைந்து விட்டாலும் முரளி ஆசிரியர் அவருக்கு சொன்னார், நீங்கள் செய்த உழைப்பு ஒருபோதும் வீணாகாது என்றார். அம்மா ஒரு தங்க காதணியை அடகு வைத்து அவனுக்கு படிப்பு புத்தகங்கள் வாங்கித் தருகிறார். சுரேஷ் தினமும் காலை 4 மணிக்கு எழுந்து படிக்க ஆரம்பிக்கிறார். மழை, புயல், வறட்சி என எதுவும் அவன் சைக்கிள் பயணத்தை நிறுத்தவில்லை. அவன் ஒரு மாநில அளவிலான அறிவியல் போட்டியில் தேர்வு செய்யப்பட்டு முதல் பரிசு வெல்கிறான். இதன் மூலம் அவனுக்கு நகரத்தில் உள்ள பெரிய கல்வி நிறுவனத்தில் ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறது. முக்கியமான போர்டு தேர்வு நாளில் வீட்டில் மின்சாரம் இல்லை. அவன் விளக்கெண்ணெய் விளக்கில் படிக்கிறான். தேர்வு கேள்விகள் கடினமாக இருந்தாலும் அவன் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு பதிலளிக்கிறார். முடிவுகள் வெளியான நாள் அன்று சுரேஷ் மாநிலத்தில் முதல் 10 இடங்களில் இடம் பிடிக்கிறான். ஊர் மக்கள் அனைவரும் அவனை வரவேற்கிறார்கள். இறுதியில் அவன் சொல்லும் வசனம், நான் வென்றது என் மதிப்பெண்களை அல்ல, என் பயத்தையும் சந்தேகத்தையும் தான்.